இப்போ வந்து பாத்தீங்கன்னா சென்னை கோட்டாஸ் டெய்லர் டாரஸ் தொழிலாளர் நலச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு திரு சாய்ராம் கோபி சார் தலைமையில நாங்க இங்க சென்னையில டிரைவர் அசோசியேஷன் இங்க இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அசோசியேஷன் மூலியமாக நாங்க எங்க சார் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகிகள் பிரித்து வைத்து எங்களது காக்கி சட்டை உறவுகள் நாங்க கிட்டத்தட்ட 4000 பேருக்கு இந்த சங்கத்துல நாங்க பயணிக்கிறோம். இந்த சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களை விட்டு ஏதாவது நண்பர்கள் ஏதோ ஒருமோ உயிர் ஏதோ ஒரு ஆக்சிடென்டோ ஹார்ட் அட்டாக்கோ எதுலயே இறந்தார்கள்னா அந்த குடும்பத்தினுள்ள குழந்தைங்களை கருத்தில் கொண்டு அந்த குழந்தைங்களுடைய வருங்கால கல்வி செலவுக்காக நாங்க நிதி வசூல் பண்ணி கொடுப்பது வழக்கம். ஏற்கனவே நாங்க ஒரு 30 குடும்பத்துக்கு மேற்பட்டவருக்கு பண்ணியிருக்கிறோம். இந்த முறை 6 குடும்பத்துக்கு நிதிகளை வழங்க இங்க வந்திருக்கிறோம். சரிங்களா? இந்த 6 குடும்பத்தையும் இன்னைக்கு சென்னையில திரு சாய்ராம் கோபி சார் ஆபீஸ்ல வச்சு கொடுக்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து இந்த நிதிகள் கொடுப்பது மட்டும் அல்லாமல் எங்க சங்கத்து மூலியமா நாங்க வந்து நிறைய பேருக்கு என்ன வரும் ஒரு 25 குடும்பத்துக்கு மேற்பட்டவர்கள் ரத்த தானமும் பண்ணி உயிர்களை காப்பாற்ற வச்சிருக்கிறோம். பிளஸ் எங்களது உறவுகள் இந்த தமிழகத்திலேயே இல்லை அதர் மாநிலத்திலேயே போயிட்டு ஏதோ ஒன்று பிரச்சனைகள், ஒரு பிரேக் டவுன், எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் எங்க சங்கத்து மூலியமா நாங்க இங்க இருந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு அங்கங்க லோக்கல் ஆள வர வச்சு அவர்களுக்கு உதவி பண்றது, இது மாதிரி நாங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா எங்களை விட்டு பிரிஞ்ச சகோதரர்கள் அனைத்து குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட 26,44,000 ரூபாய் மொத்த தொகை இந்த 6 குடும்பத்துக்குமே நிதிகள் வசூலானது. இதை வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குழந்தைகள் இருப்பதை கருத்தில் கொண்டு அந்தந்த குடும்பத்துக்கும் தலா 4.5 லட்சம்ன்ற முறையில கொடுக்க இங்க வந்திருக்கிறோம் அப்படி என்பதை தெரியப்படுத்துகிறேன்.
பேர் படிச்சு
ரெண்டு பேரை சொல்லுவாங்க.
இறந்தவர் குடும்பத்தார் கிட்டத்தட்ட அவங்க
இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி மாவட்டம் திரு ராஜகோபால் முத்துச்செல்வி ராஜகோபால், சரிங்களா, திருநெல்வேலி மாவட்டம். அடுத்தது பெரம்பலூர் சுப்பிரமணி அவரது மனைவி லட்சுமி. அடுத்தது N4 Vijayakumar அவர் மனைவி மீனாட்சி. கள்ளக்குறிச்சி வெற்றிவேல் அவரது மனைவி நந்திதா. அரக்கோணம் ராமன் அவருடைய மனைவி நித்யா. இந்த 6 குடும்பங்கள் மற்றும் காவாங்கரையை சேர்ந்த அண்ணன் சுப்பையா அண்ணன், இந்த 6 குடும்பத்துக்கும் இப்ப இந்த நிதிகளை கொடுக்க இருக்கிறோம்.
இந்த பணத்தை வந்து எப்படி வசூல் பண்றீங்க?
இந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களது சங்கத்துல நாங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3900 பேர், அதான் 4000 பேருக்கு ஒரு 100 பேர் கம்மியா இருக்கிறோம். இதை வந்து நாங்க வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக 4 தளங்களாக பிரிச்சு வச்சிருக்கிறோம். சரிங்களா? பிரிச்சு வச்சு ஒவ்வொரு தளத்துக்கும் 1000 பேர் அப்படின்ற மாதிரி வச்சு இதுல வந்து ஜிபே நம்பர், அதாவது மொபைல் நம்பரை கொடுத்து அந்த ஜிபே வழி தளமாக அவர் அவர்கள் கஷ்டப்பட்ட சொந்த பணத்தை எங்களுக்கு 1000மோ 500ஓ 200ஓ அது அவங்கவுங்களுக்கு கொடுக்கணுன்ற தொகையை அவங்க கொடுப்பாங்க. அதை நாங்க அட்மினலாக நாங்க ஒரு 6 பேர் முன்னே இருந்து அதை வசூல் பண்ணி ஒன்று சேர்த்து இந்த வழியில் தாங்க நாங்கள் கொடுப்போம்.
அவங்க எப்படி இறக்குறாங்க?
அதிகபட்சம் ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்துருக்காங்க. ஒரே ஒரு நபர் மட்டும் தான் ஆக்சிடென்ட்ல இறந்திருக்காரு. மீதி எல்லாமே ஹார்ட் அட்டாக் தாங்க.
இந்த பணம் எப்படி அவங்கள்ட்ட ஒப்படைச்சு அவங்க என்ன மாதிரி பிற்காலத்துல என்ன மாதிரி பயன்படுவாங்க?
இந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இவ்வளோன்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணி வச்சுக்கிறோம்ல, இந்த பணத்தை வந்து அவங்க கண்டிப்பாக அவங்க குழந்தைங்க பேர்ல நாங்க டெபாசிட் பண்ணுவோங்க. அந்த குழந்தைங்களுடைய வயசு வச்சு 18 வயசு டெபாசிட் பண்ணி அந்த குழந்தை வந்து 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய எடுத்து கல்வி செலவுக்கோ இல்ல அந்த பிள்ளையுடைய திருமண செலவுக்கோ மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மற்ற எதுக்கும் யூஸ் பண்ண நாங்க அனுமதிக்க மாட்டோம் எங்க சங்கத்தின் சார்பாக.
அவங்க பசங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்றீங்க? படிப்பு சம்மந்தப்பட்டது.
பசங்களுக்கு தாங்க, பசங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது ஹெல்ப் பண்றது தான் இந்த பணம் கொடுக்குறோம். பிளஸ் வந்து அவங்க வீட்லயும் சொல்லுவோம், ஏமா உங்க ஊர் சைட்ல எங்கன்னா கம்பெனி கம்பெனி எங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணணுமா சொல்லுங்க, நாங்க எங்களால முடிஞ்சா ரெக்கமெண்ட் பண்றோம் அப்படின்றதையும் நாங்க அந்த உதவியும் பண்ணுவோம்.
காலேஜ் சம்மந்தப்பட்டது.
ஆமா, ஏதாவது உங்களுக்கு டவுட்னா எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நாங்க பேசி அந்த படிப்பு செலவு, படிப்புக்கு காலேஜ் சேர்க்க முடியல, எனக்கு கஷ்டமா இருக்கு, இந்த இடத்துல எனக்கு ரெக்கமெண்ட் வேணும்னு கேட்டா நாங்க கண்டிப்பா அதையும் பண்றோம்.
இந்த இன்சூரன்ஸ்.